நம்ம விஜய், மல்லி, வெண்பா 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே போயிட்டு, அதாவது ஹனிமூன் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. இது ஹனிமூன் சொல்லிட்டு வந்து சொல்கிறதா இல்லை குழந்தையோட வந்திருக்கிறதுனால பிக்னிக் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா அப்படிங்கிறது தெரியல. பட் இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் மல்லிக்கும் மிகப்பெரிய போராட்டமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தகர்த்தெறிஞ்சிட்டு இப்படி மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு யாருக்குமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதிரேசன் வந்துட்டு எப்படியாச்சும் என் பேத்தியை வந்து பார்த்தீங்கன்னா நான் கைப்பற்றிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவன் ஒரு 2 பேரை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு வச்சிருக்கான். அதாவது நம்ம வெண்பாவை கடத்துறதுக்காக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மல்லியை வந்து கொல்றதுக்காக இப்போது அந்த அதாவது ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 2 பேரை அனுப்பிச்சு வச்சுருக்காங்க. இப்படி ஆளாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஆளுங்களை செட் பண்ணி நம்ம மல்லி, விஜய், வெண்பா இவங்களோட கதையை முடிக்கிறதுக்கு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. இது உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போது நர்மதா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நார்மலாக ஏதோ நம்ம விஜய் கூட மல்லி கூடலாம் சந்தோஷமாக பேசிட்டு, அது மட்டும் இல்லாமல் நல்லவங்க மாதிரி ஆக்டிங்கை போட்டுட்டு நம்ம வெண்பாவை தூக்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் இங்கே ஒரு சில கசப்பான சம்பவங்கள் நடக்குது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த டிரைவர் இருந்துக்கிட்டு நம்ம அதாவது அவன் ஒரு ஆள் செட் பண்ணி வச்சிருக்கான் இல்லையா, அவங்ககிட்ட ஃபோனில் சொல்கிறான். நான் சொல்லும்போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா காரை எடுத்துகிட்டு நேராக வந்து அந்த பொம்பளை மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வெண்பாவை கிட்னாப் பண்ணணும் அப்படின்றதுக்காக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்குது. அதாவது வெண்பாவை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரியே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கும்போது இப்போது நம்ம மல்லியை அடித்து தூக்கிறதா நினச்சி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேடியை வந்து அடித்து தூக்கிடுறாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 2 டீமுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர் டீமு. ஆனால் இவங்களை அடிக்கிறதுக்காக வந்து அவங்களுக்கு அவங்களே மோதிக்கிட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்பாங்க அப்படின்றது தெரியல. கடைசியில் நம்ம விஜய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த லேடியை வந்து ஹாஸ்பிட்டல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க, ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த டிரைவர் தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம விஜய்க்கு இப்போ தெரிய வரப்போகுது. அதாவது அந்த டிரைவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வேற ஆள், ஆனால் அவங்க நினச்சிட்டு இருக்கிறது வேற ஆள், கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்கணும் வேற ஆள். இப்போது ஃபோன் பண்ணி, மேடம், அதாவது ராஜேஸ்வரி மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி மல்லி அடித்து தூக்கிட்டோம், இப்போ உயிருக்கு போராடுற நிலமையில இருக்காங்க, இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது, நீங்கள் நினச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே பக்காவாக நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கெட்சு நம்ம மல்லிக்காக போட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது வெண்பாவை கடத்த போன இடத்துல இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து அடித்து தூக்க போன இடத்துல மல்லிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மல்லி எப்படி ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக காப்பாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே தன்னோட அக்கா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு இப்போ பயங்கரமான அதிர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அடுத்ததாக பயங்கர கோவத்தோட நம்ம விஜய் இருந்துட்டு இந்த டிரைவரையும் உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இவங்க தான் இந்த ஒரு கொலையை பண்ணது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.